Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கப் பச்சரிசியில் வச்சு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த பச்சரிசியை என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே நாம் தண்ணியில் விட்டு நல்லா ஊற வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா கழுவிட்டு இதை ஊற வச்சிட்டோம்னா அதுக்கடுத்து நல்லா ஊறின பிறகு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த பச்சரிசியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நல்லா தோசைக்கு மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டி இல்லாமல் அரைக்கணும். இப்போ அரைச்சிடலாம், பார்க்கலாம். மிக்சியில் அரைக்க முன்னாடி ஒரு ரெண்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துடுங்க. நல்லா மைய அரைக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கண்டிஷனில் அரைச்சி எடுத்துருங்க. இதை இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு இதை வந்து தேங்காய் எண்ணெயில் நல்லா என்ன செய்யணும், வறுக்கணும். இந்த ரெண்டையுமே, இது வந்து கொஞ்சம் எடுத்துருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம வந்து என்ன பண்ணலாம், தேங்காய் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வரும்போது நம்ம என்ன பண்ணிடலாம், இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது வந்து தேங்காய் வறுத்தாச்சு. அடுத்து முந்திரி பருப்பு வறுத்துடலாம். பாருங்கள், இதுமாதிரி ப்ரௌன் ஆகிட்டு இப்போ இதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து வெல்லம் எடுத்துருக்கேன் நான் வந்து நாட்டு சர்க்கரை. இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்ம நல்லா பாகு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த வெள்ளை தண்ணியை பாருங்கள், நம்ம என்ன பண்ணிடலாம்னா, இதை அப்படியே சூடாகவே தூக்கி இந்த மாவில் ஊற்றிடணும். பாருங்கள், இதில் வந்து இந்த வெள்ளை தண்ணியை நம்ம ஊற்றி என்ன பண்ணலாம், நல்லா கிண்டி விட்டுடலாம். மாவு வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காய் வறுத்து வச்சதை நம்ம உள்ளே போட்டுடலாம். அடுத்து இந்த முந்திரி பருப்பை உள்ளே போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், இந்த பாத்திரம் எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே அந்த தேங்காயெல்லாம் வறுத்தோமே, அதில் சட்டி நல்லா காஞ்சி பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கரண்டி ஊற்றிட்டு இந்த மாதிரி அப்படியே மூடி வச்சிடணும். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணிடலாம், அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப சூப்பரான இந்த பச்சரிசியில் நமக்கு வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு. இனி அடுத்த கரண்டி நம்ம ஊற்றிடலாம். அடுத்து ஊற்றி வச்சுட்டு அதே மாதிரி மூடிடலாம். பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெறும் ஒரு கப் பச்சரிசி தான் நம்ம நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் நமக்கு ரெடி ஆகிட்டு இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் கொடுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.